Aaha Kalyanam சீரியல்ல இனி எபிசோட்ல இந்த பக்கம் நம்ம vijay, சூர்யா, அதுக்கப்புறம் வருண் இவங்க மூணு பேரும் சேர்ந்து எப்படியாச்சும் உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் மறுபடியும் வந்து பிரபாவை இந்த அனாமிகா வந்து வெறுப்பேத்திட்டு தான் போறாங்க. எபிசோடுக்கு எபிசோடு இவங்க வந்து பிரபாவை வெறுப்பேத்திட்டு போற மாதிரி தான் காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க தேவையில்லாம. இந்த பக்கம் நம்ம ஐஸ்வர்யா, மகா இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா கௌதம் மேல சந்தேகப்பட்டு கௌதம் கௌதம் பண்ற தப்பு எல்லாமே ஒண்ணு ஒண்ணா கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஆபீஸ்ல இருந்து நம்ம பவித்ரா வராங்க. பவித்ரா வந்து சில டாக்குமெண்ட்லாம் கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. முன்ன மாதிரி எல்லாம் ஆபீஸ்ல சூர்யா சார் வராததுனால பழைய கிளைண்ட்லாம் வரவே இல்லை, ஆபீஸ் ரொம்பவுமே கெட்டு போச்சு அப்படின்னு வேறையா சொல்லிட்டு போறாங்க. சோ இப்ப கௌதம் என்னென்ன ஃப்ராடுத்தனம்லாம் பண்ணி வச்சிருக்கிறாப்ல அப்படிங்கிறத ஒரு பக்கம் ஐஸ்வர்யாவும் மகாவும் நோண்டி நொங்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வசமா கௌதம் மாட்ட போறாரு அப்படிங்கறது மட்டும் நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா லாவண்யா, இந்த பக்கம் வந்து நம்ம அனாமிகா மறுபடியும் பிரபா கிட்ட வந்து அன்னைக்கு கல்யாணத்துல என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படின்னு மறுபடியும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. திடீர்னு வீட்டுக்கு வர்ற சூர்யா கௌதம கூப்பிட்டு இழுத்து வச்சு எல்லாருக்கும் மத்தியிலும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டு, நீ தாண்டா நடந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம போஸ்ட் ஆபீஸ்ல என்னோட கையெழுத்தை போட்டு நீ தான் எல்லா லெட்டரும் வாங்கி வச்சிருக்கிற, நீ தான் அந்த லெட்டரை வாங்கி வந்து மறைச்சு வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இங்க என்ன சம்பவம் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கௌதம் ஆல்ரெடி இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த போஸ்ட்மேனை கடத்தி வச்சிருக்காப்லையாட்டுக்கு அடியாட்களுக்கு மத்தியில வச்சிருக்கிறாப்ல. நம்ம கௌதம் போன் பண்ணி அந்த போஸ்ட்மேனை கேட்கும் பொழுது சூர்யா தான் கையெழுத்து போட்டு வாங்கிக்கிட்டு போனாரு அப்படின்னு பொய் சொல்றாப்ல. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆல்ரெடி நம்ம மகாவும் ஐஸ்வர்யாவுக்கும் உண்மை தெரியும் இல்லையா? அவங்க கண்டிப்பா சூர்யாவுக்கு உதவுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு.